மாணவர்களே, நம்ம இன்னைக்கு சமூக அறிவியல் ஆற்றங்கரை அரசு முதல் பாடம் பார்க்க போகிறோம். ஆற்றங்கரை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பிருந்தா, ஆற்றங்கரைனா என்னம்மா?
மிஸ், ஆற்றுக்கு பக்கத்தால இருக்க கரை தான் ஆற்றங்கரை.
ஆற்றோரம் இருக்கும் கரைக்கு பெயர் தான் ஆற்றங்கரை.
மிஸ், புரியல.
இப்போ ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு, ஆறு ஓடிக்கிட்டு இருக்கா, அந்த ஆறை ஒட்டி இருக்கிற ஓர பகுதிகள் இருக்குதுல்ல, அதுக்கு தான் கரைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சரி, இப்போ ஆற்றங்கரை ஆறு யார் யார் பார்த்துருக்கீங்க? ஆறு எப்படி இருக்கும்?
மிஸ், மிஸ், தண்ணியா.
ஒரே இடத்துல இருக்குமா?
மிஸ், தண்ணியா.
ஒரே இடத்துல நிற்குமா? என்ன பண்ணும் சொல்லுங்க.
மிஸ்,
ஒருத்தர் மட்டும் சொல்லுங்க.
மிஸ், ஓடும் மிஸ்.
தண்ணி, அதாவது ஆறு எப்படி இருக்கும்? ஒரு இடத்துல நிற்காது, ஓடிக்கிட்டே இருக்கும். உக்காருங்க. வெரி குட், நன்று. சரி, அடுத்த எல்லா ஓரளவுக்கு பாதி பேத்துக்கு மேலே ஆறு அப்படின்னா என்னன்னு தெரியுது இல்லையா? ஆற்றை ஒட்டி அரசுகள் இருந்தன. ஆற்றங்கரை அரசுகள் அப்படிங்கிற தலைப்புல தான் இந்த பாடம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அந்த காலத்துல நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற பைப்பு, இப்போலாம் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் பைப் போடுறாங்க இல்லையா? தண்ணி பைப்பு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எங்கேயுமே போக வேண்டியதில்லை வெளியே தண்ணி எடுக்கிறதுக்கு. இங்கே வீட்லேயே என்ன பண்ணுறீங்க? தொட்டியில் விட்டு அப்படியே சமைக்கிறதுக்கு, துவைக்கிறதுக்கு, எல்லாத்துக்குமே, குளிக்கிறதுக்கு, எல்லாத்துக்கும் எடுத்துக்கிறீங்க. ஆனால் அந்த காலத்தில் 2000 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் ஆறு எந்த பக்கம் இருக்கிறதோ அந்த பக்கம் என்ன பண்ணுவாங்க? மக்கள் வசிப்பார்கள், குடியேறுவார்கள், மக்கள் குடியேறுவார்கள். சரிங்களா? அப்போ நீர் வசதி எங்கே இருக்கிறதோ அங்கே தான் என்ன பண்ணுவாங்க? மக்கள் வாழ்வார்கள், நன்றாக வசதியாக வாழ்வார்கள். அவங்களுக்கு தேவையானது அங்கேயே கிடைக்கும். என்னன்னா லேண்டு, அப்போ நிலம்லாம் நிறைய இருக்கும். அப்போல்லாம் மக்கள் தொகை மிக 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 குறைவு. அதனால் அவங்களுக்கு நிறைய விவசாயம் செய்வதற்கு நீர் தேவைப்படுகிறது. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க? ஆற்றங்கரையை ஒட்டியே மக்கள் வாழ்வார்கள். ஆறு இருக்கிற இடத்துல என்ன பண்ணலாம்? விவசாயம் செய்யறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். அப்போ மக்கள் வாழ்கிற இடத்துல தலைவர் இருப்பாரா இல்லையா? அரசர் இருப்பாரா இல்லையா?
Yes miss.
அரசர் இருந்தா அரண்மனை இருக்குமா?
Yes miss.
நம்ம தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி ஆறுகள் உள்ள இடத்தெல்லாம் மக்கள் வாழ்வார்கள். அங்கே ஒரு அரசு, அதாவது தலைவர், அரசர் இருப்பார். அந்த அரசருக்கு ஒரு அரண்மனை இருக்கும். அவர்தான் மக்களை எல்லாம் அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிற அந்த அரசர் தான் என்ன பண்ணுவார்? ஆட்சி செய்வார் அந்த மக்களை. புரியுதுங்களா?
Yes, miss.
இதுக்கு பேர் தான் ஆற்றங்கரை அரசு, அரசுகள், ஆற்றங்கரை அரசுகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
அரசுகள்.
சரிங்களா?
Yes, miss.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் சேர, சோழ, பாண்டிய மற்றும் பல்லவ அரசுகளை பற்றி கூறுவர். நம்ம தமிழ்நாட்டில் 4 அரசர்கள் ஆண்டாங்க. சேர அரசர்கள், சோழ அரசர்கள், பாண்டிய அரசர்கள், பல்லவ அரசர்கள்.